நம்ம இப்போது இட்லி தோசைக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு சைட் டிஷ் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். Thakkali Pudina chutney. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதும் இதில் வந்து நம்ம இப்போது 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இப்போது இந்த ரெண்டு பருப்பு மட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை மைல்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பருப்பு இந்த அளவுக்கு கொஞ்சம் ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம மற்ற எல்லா ஐட்டம்ஸையும் சேர்த்துடலாம். ஒரு 5-6 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், 5-6 பீஸ் பூண்டு, உப்பு, பெருங்காயத்தூள், சின்னதாக ஒரு பீஸ் புளி, ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி அதை இதில் சேர்த்துடலாம். 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி 3 எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா குழஞ்சி வர வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இந்த தக்காளி வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, 1/4 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புதினா கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை ஃபுல்லாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ சட்னி அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. ஃபைனலாக இதில் கடுகு, கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெயில் தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டி அண்ட் சிம்பிளாக Thakkali Pudina chutney இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசை கூட ரொம்ப நல்லா சூட் ஆகும். ட்ரை பண்ணுங்கள்.